Hello friends, welcome to Metro Story. Yes, இன்றைக்கி சீரியல் எப்படி ஸ்டார்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தலாம். ஸோ வெண்ணிலா வந்து விஜய் வீட்டுக்கு வந்து அவங்க மாமா கூட்டிகிட்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியாவது சேர்த்து என்னை கல்யாணம் பண்ணிக்க விஜய்னு. அவர் சொல்கிறாரு, ஸோ ஒன்றை தான் வந்து காவேரி கூட்டிகிட்டு வந்தா, நம்ம ரெண்டு பேரும் லவ்வர்ஸ் தெரிஞ்சு நம்ம நான் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சி அவள் கூட்டிட்டு வந்தான். பட் நான் எங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, காவேரிக்கும் எனக்கும் கல்யாணம் ஆகிடுச்சு, பட் நீ வந்து விட்டு போக மாட்டேற, இதான் நீ அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இதான் என்னென்ன என்ன விஜய் கம்பேர் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி வெண்ணிலா கேட்குறாங்க. உனக்கு இதை எடுத்து சொல்லி உனக்கு புரியலையா அப்படின்னு சொல்லி கடைசியில் கோவப்பட்டு விஜய் பேக் எடுத்து வெளியே அனுப்பிச்சிடுறாரு. யார் உங்களை டியூன் பண்ணிடுறாங்களோ அங்கேயே போய் இருந்துக்கோங்கன்னு. பட் வெண்ணிலா வந்து சபதம் போட்டு போயிடுறாங்க, காலையில் கல்யாணத்துக்கு நீ அங்கே இருப்ப, நீ என்ன கல்யாணம் பண்ணிட்டு நான் இந்த வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ இது அங்கே வந்து அவங்க வீட்டில் நடந்தது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் ட்ராக்குங்க. அந்த கல்யாணம் விடிஞ்சிருது இல்லையா, கல்யாணம் வந்து எல்லோரும் வெயிட் பண்ணுறாங்க, வெளியில் வெயிட் பண்ணுறாங்க. திடீர்னு ப்ரெஸ் மீட் வந்து எப்படி நீங்கள் கல்யாணம் அரேஞ்ச் பண்ணலாம், கான்ட்ராக்ட் மேரேஜ் பண்ணாலும் அவங்க ஒய்ஃப் இல்லையா அப்படின்னு வந்து கொஷின் கேட்குறாங்க. வெளியில் வந்து சென்டிமெண்ட்டில் அப்படியே சொல்கிறாங்க, இருந்தாலும் எனக்கு ரிங் மாற்றி என்னை மனைவியாக அவங்க ஏற்றுக்கிட்டார் இல்லையா, அது செல்லாதா அப்படி இப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. ஸோ இந்த ட்ராக் வந்து எல்லாருக்கும் வந்து நியூஸில் வந்து தெரியுது. நியூஸில் தெரிஞ்சோடனே காவேரி கங்கா வீட்டில் வந்து பேசுகிறாங்க. கங்கா வந்து டிவி ஆன் பண்ண, ஏன்டி இப்போ டிவி ஆன் பண்ணுறேன்னு வந்து அவங்க அம்மா கேட்கும்போது அவர் தான் டிவி போட்டு பார்க்க சொன்னார் அப்படின்னு சொல்லி போட்டுறாங்க. காவேரி வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ நியூஸ் வந்து அது வெண்ணிலா பேட்டி கொடுக்கறது போது நான் தான் ஃபஸ்ட்டு ஒய்ஃப், அவருக்கு ரிங் வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எதை பற்றி கவலைப்படாமல் நம்மளுடைய காவேரி வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்குலாம் ஒரே பார்த்து என்னடி அங்கே அவ்வளோ நடக்குது, நீ இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கிற, எக்ஸிபிஷன் கிளம்பி போகிற அப்படின்னு. அது நான் தான் சொல்லிட்டேன்ல, அது பாட்டு எங்கள் போக்கில் விட்டுரு, அது பாட்டு எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு. ஸோ இதை வந்து நம்ம யமுனாவும் நிவினும் வந்து பார்த்துட்ருக்குறாங்க. யமுனா வந்து இதுக்கு தானே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி நிவினை பார்த்து கேட்குறாங்க. என்னடி நானே அவங்க பிரிஞ்சுட்டாங்க கில்ட்டியில் இருக்கிறேன் நீ இப்படின்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு ரேஷ் ஆகி கோவப்படுறாரு. ஸோ அவங்க சேர்த்து வைக்கணுன்னு தான் நான் விரும்புகிறேன் அப்படின்னு. பட் யமுனா வந்து நம்ப மாட்டுறாங்க. ஸோ அவங்களுக்குள்ள பிரச்சனை போகுது. ஆக்சுவலாக வந்து நம்ம ஹீரோ ஹீரோயினி வந்து அதை காவேரி விஜய் வந்து ஃபோனில் பேசுகிறாங்க. அதை வந்து நம்ம தாத்தா பாட்டிக்கு வந்து லவுட் ஸ்பீக்கரில் அவர் கான்ஃபிடென்ட்டாக போட்டு காட்டுறாரு, காவேரி வந்து தைரியமாக இருக்கிறா அப்படின்ற சீன் தாங்க. ஸோ இன்றைக்கான எபிசோடு இவ்வளோ தாங்க. இப்படி சிம்பிளாக நல்லா அழகாக முடிஞ்சது. நான் பிடிஎஸ் அடுத்து எதனா வந்ததுன்னா உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நம்ம Metro Story சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.